Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியனும் கோமதியும் ரொம்ப ரொம்ப பூரிப்பில் இருக்காங்க, சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியும் விடிஞ்சதும் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் எந்த பயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம அரசி பயங்கரமாக வந்து நம்ம குமரவேல் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சுகன்யா எவ்வளோ முயற்சி பண்ணாங்க அரசியை கூட்டிகிட்டு போய் குமார்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு. ஆனால் அரசி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்தாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்து அவர் ஃபோன் பண்ணி நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே ஒரே ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுவும் சுகன்யா அவங்கள பயமுறுத்துனதுனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியை வெளியே கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் சுகன்யாவை ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்க கூட்டிகிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு சரவணன் பார்த்துட்டு கேட்டார், ஒன்றும் இல்லைன்னு, முகம் ரொம்ப டல்லாக இருக்குது, தூங்குனாதான் முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீ போய் தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொந்தக்காரங்க கிட்ட பேச வந்துடுறாரு. கோமதி பார்த்துட்டு இதை பற்றி பேசும்போதுமே அவங்கக்கிட்டையும் சாதாரணமாக சொல்லிடுறாங்க, நீ ரொம்ப அழகாக இருக்க தங்கம் அப்படின்லாம், நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன்ல, உன் கல்யாண விஷயத்தில் இவ்வளோ சீக்கிரமாக வந்து நாங்கள் முடிவெடுப்போம்னு யோசிச்சு கூட பார்க்கல, ஆனாலும் இதுவும் ஒரு வகையில் நல்லதுக்கு தான், எல்லாரும் உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க பார்த்தல மாப்பிள்ளை வீட்டில், அதுவும் உன்னை தேவதை மாதிரி இருக்கேன்னு அவங்க சொல்கிறாங்க. என் கண்ணுக்கு நீ தேவதையாக தெரிறது விஷயம் இல்லை, அவங்க அதாவது நீ வாக்கப்பட்டு போகிற அந்த வீட்லேயும் உன்னை தேவதையாக பார்க்குறாங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். இந்த கல்யாணம் கண்டிப்பாக உன் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக ஆக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொன்னது மேலே படிப்புக்கு வெளிநாட்டுக்கே கூட்டிகிட்டு போய் கூட படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாரு மாப்பிள்ளை. உனக்கு நல்லதாக ஒரு ஜாப் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு கூட சொன்னார். இதெல்லாம் யாருக்கு அமையும் சொல்லு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு. நீ ஒன்றும் வருத்தமாக இல்லைல்லடா அப்படின்றாங்க. இல்லைம்மா, நான் நிஜமாவே இந்த கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டேன், நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், இது மட்டும் எனக்கு போதும் அப்படின்றாங்க. சரி சரி, சொந்தக்காரங்கள்லாம் வந்திருக்காங்க, நான் அவங்கள போய் பார்க்குறேன், நீ பாரு அப்படின்னு சொல்லியும் ரெஸ்ட் எடு, சீக்கிரமாக படுத்து தூங்கு, எதுவாக இருந்தாலும் அம்மாவை ஒரு குரல் கொடு, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ சுகன்யா இருந்துட்டு டக்குன்னு வா, மற்றவங்க கண்ணில் படுறதுக்கு முன்னாடி அப்படின்னு போகவும் நம்ம மீனாவும் ராஜியும் வந்துடுறாங்க. இவங்க வேற அப்படின்னு சுகன்யா கடுப்பாகிறாங்க. ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்றாங்க. கொல்லப்புறத்தில் கொஞ்ச நேரம் உட்காரலான் இருக்கோம் அப்படின்னு நம்ம அரசியை சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சமாளிக்காதவங்க இப்போ சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு, ஏன் வெளியே உட்காரணும்னு நினைக்கிற அப்படின்றாங்க. இந்த பூ வாசனை, பர்ஃப்யூம் வாசனை இதெல்லாம் எனக்கு செட் ஆகலை, கூட்டமாக இருந்தாங்கல்ல அதனால தான் ஒரு மாதிரி எனக்கு நெஞ்சடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஏன் அரசி என்ன சொல்கிற, ஒரு மாதிரி இப்போ ஆளே பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாக தான் இருக்குது, ஏதாவது பிரச்சனையா, ஹாஸ்பிட்டலுக்கு இது போகலாமா, டாக்டர் வர சொல்லலாமா அப்படின்றாங்க. ஐயோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லை, நான் இந்த கல்யாணம் வேண்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது மனப்பூர்வமாக இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க தயாராகிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் அந்த சந்தோஷத்தில் தான் இந்த மாதிரி ஆகுது போல இருக்குது அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், அவள் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்றாங்க. சரிவா நாங்களும் வரோம் அப்படின்னு ராஜியும் மீனாவும் கிளம்புறாங்க. அப்போது கோமதி இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. இங்கே வாங்கடி, அதான் சுகன்யா இருக்கல்ல, அவள் பார்த்துப்பா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்தவங்கள உபசரிக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுகன்யா பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கொல்லப்புறமா நம்ம அரசியை கூட்டிகிட்டு போய் இங்கேருந்து போ, ஒரு 4 மினிட் 5 மினிட்ல நீ நடந்துருவ, ஸ்கூல் கிட்ட தானே, நீ போய் பேசிட்டு திரும்பி வந்துடு சரியா அப்படின்னு ஏதோ போருக்கு அனுப்புகிற மாதிரி அட்வைஸ்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே பாரு, ஒரு வேளை அவங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அங்கே ஏதாவது மணல் மண் ஏதாவது இருக்குல்ல, எடுத்து கண்ணில் தூவி விட்டுட்டு ஓடி வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை நீங்களே என்னை பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டான், நேரில் பேசணும்னு நினைக்கிறான், கடைசியாக உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைப்பான் போல இருக்கு. அவன் என்ன பேசினாலும் சரி சரின்னு மட்டும் சொல்லு, அவங்ககிட்ட எதுவும் கோவப்பட்டு பேசி அவனோட கோவத்தை தூண்டி விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு முழுமையாகவே அத்தை நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வெகுளித்தனமாக நம்ம அரசி வந்து சுகன்யாவை நம்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது அரசி அப்படின்னு சொல்லி டார்ச் அடிக்கிறாரு. என்னை எதுக்கு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் கூட பழகுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கடி போகிற, நான் விரிச்ச வலையில் நீ சிக்கிட்ட அப்படின்றாங்க. என்ன உளர்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் உன்னை தனியாக வர வைக்கிறதுக்கு தான் இந்த பிளானே, இந்த ஃபோட்டோலாம் மாஃபிங் பண்ணேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், வீட்டில் நீ சொல்லியிருந்துருக்கிறான், இப்படி முட்டாள்தனமாக வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டே அரசி அப்படின்றாங்க. மரியாதை என்னை போக விடுங்க, விடிஞ்சா எனக்கு கல்யாணம் அப்படின்னு அரசி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஒரு கார் வருது ரெட் கலரில். அங்கே வந்து ஒரு 5-6 பசங்க இறங்குறாங்க அந்த கார்லேருந்து. அண்ணே விடிஞ்சா எனக்கு கல்யாணம், இவன் என்னை தனியாக வர சொல்லி மிரட்டுறான், தயவு செஞ்சு என்னை வீட்டில் கூட்டு போய் விட்டுடுங்க, என்னை காப்பாற்றுங்க இவன் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே அவங்க எல்லாரும் சேர்ந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ மாட்டிக்கிட்டதே என் ஆளுங்க கிட்ட தாண்டி அப்படின்னு சொல்லி அதே காரில் கடத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. கடத்தி கூட்டிட்டு போய் அது குமாரோட ஒரு கோடவுன் தான் அது. ஆக்சுவலாக வந்து சக்திவேல் முத்துவேல் அவங்க ஃபேமிலியோட ஒரு கோடவுன் தான் அது. அதில் போய் கட்டி வச்சிடுறாங்க. கட்டுறதுக்கு முன்னாடி தாலியை எடுத்து காமிக்கிறாங்க. உன் கழுத்தில் இந்த தாலியை கட்ட போகிறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமாக கலாட்டா பண்ணி மிரட்டுறாங்க. ஃபைனலாக கவலைப்படாத, நான் இந்த தாலியை உன் கழுத்தில் கட்ட போகிறதில்ல, அது மட்டும் இல்லை நான் என்னோட சுண்டு விரல் என் நிழல் கூட உன் மேலே பட போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு என்னை கடத்தின அப்படின்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க நம்ம அரசி. அப்போ தான் குமார் சொல்கிறாரு, இல்லை விடிஞ்சா உனக்கு கல்யாணம், நலங்கு முடிஞ்சிருச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் வீட்டில் உங்கள் ஆளுங்களை சுற்றி இருந்த நீ இப்போது என் கூட இருக்க, விடிய விடிய நீ என் கூட தான் இருக்க போகிற, விடிஞ்சதுக்கப்புறம் உன்னை கூட்டிகிட்டு போய் உங்கள் ஆளுங்க முன்னாடி நிறுத்துவேன். அப்படி நிறுத்தும் போது அவங்க எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, நைட் ஃபுல்லாக எங்கே போயிருதுன்னு. அப்போ நான் என்ன சொல்லுவேன், நைட் ஃபுல்லாக அரசி என் கூட தான் இருந்தா அப்படின்னு. வேறு எதையுமே நான் சொல்ல போகிறதில்ல, நீ வேணும்னா பாரு, நான் வேறு எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப நல்ல பையன், சொல்கிறத தான் செய்வேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது என்ன தான் உன் பிரச்சனை, ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு. ஓ உனக்கு புரிஞ்சிருச்சுல்ல, அவங்க என்ன நினைப்பாங்க, நைட் ஃபுல்லாக ஒரு பையன் கூட, அதுவும் முறை பையன் கூட, முன்னாடி காதலிச்ச ஒரு பையன் கூட நைட்டு ஃபுல்லாக இருந்திருக்கா அப்படின்னா அவங்க உன்னை பற்றி கேவலமாக நினைப்பாங்க தானே, அதோட முடிஞ்சுது. உனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டா, அதுக்கு மேலேயும் அந்த மாப்பிள்ளை உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா தாராளமாக பண்ணிக்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் ப்ளீஸ் என்னை விட்டுடு, நான் உன்னை நம்பினது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் என்னை நம்பலை, நான் தான் உன்னை நம்ப வச்சேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம குமார் என்னெல்லாம் சூழ்ச்சி பண்ணி அரசியை தன்னோட வசப்படுத்தினாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அரசி இருந்துட்டு, நான் என்னை வீட்டில் எல்லாரும் கண்டிக்கும் போது அவங்க எல்லாரும் என் கண்ணுக்கு தப்பாக தெரிஞ்சாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க, ஆனால் உங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு நான் உங்களுக்காக யோசித்து வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்கு பண்ணுற கைமாறு இதுதான் இல்லை அப்படின்றாங்க. கூறு கெட்டவளே, நான் உன் கூட பழகுனதே அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தாண்டி. என் அப்பா நீ தான் இந்த வீட்டு மருமகளாக வரணும்னு இப்போ கூட சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஒரு நாள் என் கூட பழகிட்டு அடுத்த நாள் இன்னொருத்தன் கூட போகிறதுக்கு தயாராக இருக்கிற உன்னை நான் என் பொண்டாட்டியாக யோசிச்சு கூட பார்க்க முடியாது. சும்மா நடிக்கிறதுக்காக, உன்னை பழி வாங்குறதுக்காக, உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் இப்போ தூக்கிட்டு வந்திருக்கேன். மற்றபடி உன்னை கல்யாணம் பண்ணுற ஐடியாவே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ப்ளீஸ் என்னை விட்டுடு, அதுக்காக நீ என்ன கேட்டாலும் நான் பண்ணுறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுடு, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. வலிக்குதா உனக்கு? வலிக்கிறது கூட எனக்கு பெருசாக தெரியலடி, உன் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் வலிக்கும்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரியுதுன்னு. எப்படி பார்த்தாலும் அவங்க உன்னோட சொந்த அத்தை தானே, அவங்களுக்காக யோசிக்க மாட்டியா? ப்ளீஸ், அவங்க உயிரையே விட்டுடுவாங்க நான் மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கேன்னு தெரிஞ்சா அப்படின்றாங்க. நீ பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட அப்படின்னுலாம் அவங்க நினைக்க மாட்டாங்க அரசி, நீயும் சேர்ந்து தான் கூட்டு களவாணித்தனம் பண்ணியிருக்க, நீயா தான் என் கூட ஓடி வந்த அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே கிரியேட் ஆகும். அதுக்கு யார் தெரியுமா காரணமாக இருக்க போறா? என்னோட சித்தி, அதாவது உன்னோட அத்தை சுகன்யா சித்தி கிட்ட எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அவங்க பிளான் பண்ணி தான் உன்னை என் கூட அனுப்பி விட்டுருக்காங்க, அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா உன்னோட திருட்டுத்தனத்துக்கு அவங்கள கூட்டாளி ஆக்காத அப்படின்னு அரசி திட்டுறாங்க. உடனே குமார் இருந்துட்டு இப்போ நான் ப்ரூவ் பண்ணவா அப்படின்னு சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சித்தி அப்படின்ட்டு, என்னடா பிளான் பண்ணபடி கடத்திட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கடத்திட்டேன் சித்தி, என் கூட தான் இருக்கா அவ, நீங்களும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறா, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா அவகிட்ட வேற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. பரவாயில்ல விடுங்க சித்தி, அவள் என்ன சொன்னாலும் இனி யாருமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க. உங்களை அதாவது நீங்கள் தான் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்பிடுவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அவகிட்ட கொடு அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து நம்ம சுகன்யா அரசிக்கிட்ட டைரெக்டாக அவங்களோட முகத்தை காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பாடுபடுத்துனீங்க குமார, அவன் எந்த தப்புமே பண்ணாமல் கூட தப்பு பண்ணாங்கிற மாதிரி தானே எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் அவனை மனுஷனாவே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மதிக்கிறது இல்லை, அந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு தானே உங்கள் அண்ணன் ராஜியை கல்யாணம் பண்ணான், அதே மாதிரி தான் இவன் கல்யாணம் பண்ண போகிறதில்ல, நீ கடைசி வரைக்கும் இவன் பக்கமே நின்றுருந்தீனா கூட அவன் யோசிச்சிருப்பான், அவன் உனக்காக எதையாவது பண்ணியிருப்பான். ஆனால் உங்கள் வீட்டில் அடிச்சாங்க திட்டினாங்கன்னு சொல்லி அவங்க கூட பேசுனதையும் நிறுத்திட்டு அவனை எந்த அளவுக்கு காயப்படுத்தின, அதுக்காக தான் இந்த பழி வாங்கணுன்ற எண்ணத்துக்கே அவன் வந்தான். நான் என்ன பண்ணட்டும், நீயா என் அக்கா பையனான்னு யோசிக்கும் போது எனக்கு அக்கா பையன் தான் முன்னாடி தெரிஞ்சான், அதுக்காக தான் அவனுக்காக ஹெல்ப் பண்ணேன், சாரி அரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுகன்யா. நீங்கள் இவ்வளோ பெரிய மொல்ல மாதிரித்தனம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன சித்தி என்னத்தை இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நடந்துக்கிட்டதை விடவா அப்படின்னு. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. பின்ன 4 நாள் ஒருத்தன் கூட பழகுவியான், உடனே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வீட்டில் சம்மதம் சொல்லிடுவியான். ஏன் வீட்டில் ஃபைட் பண்ண வேண்டியது தானே, அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி ஏன் ராஜி எல்லாம் கதிரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஓடி வந்துடலையா வீட்டை விட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக என் அப்பா அம்மா என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா அவங்களோட நிலைமை அப்படின்றாங்க.
இப்போவும் அவங்களோட நிலைமை என்னன்னு நீ பார்க்க தானே போற அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா எனக்கு டைம் ஆச்சு, இங்கெல்லாம் தேடுவாங்க, நான் போகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுடுறாங்க சுகன்யா. என்னை இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களை நம்பினதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே பார், நீ எவ்வளோ கத்துனாலும் கூப்பாடு போட்டாலும் இங்கே யாருக்கும் காது கேட்க போகிறதில்ல, இது என்னோட கோடன் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அரசிக்கு அது ஒரு ஹிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களோட குமாரோட கோடவுனில் தான் அரசியை கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. குமார் வந்து ஏதாவது ஒரு கள்ளத்தனம் பண்ணுனா அதில் சின்ன ஒரு ஹிண்ட்டு இல்லை யாருக்காவது ஒருத்தங்களுக்கு துப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ அரசிக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம். இப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போனதுக்கப்புறம் அதாவது அரசியை கூட்டிகிட்டு மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது அரசியை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு எல்லாரும் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அரசியை காணோம். சுகன்யாவை கூப்பிட்டு கேட்கும்போது தெரியலையே இங்கே தான் இருந்தா அப்படின்றாங்க. காலுக்கு மருதாணி வச்சு விட சொன்னால் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வர போனேன், அதுக்குள்ளே ஆளை காணோம் அப்படின்றாங்க. அதான் மெகந்தி இருக்குல்ல, அதை வச்சுக்க வேண்டியது தானேன்னு. அவள் தான் ஆசைப்பட்டா இலையை அரைச்சி கொடுங்கன்னு, இதோ இப்போ தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன், அவள் உள்ளே தானே இருந்தா அப்படின்றாங்க. உள்ளே போய் பார்த்தா அரசியை காணோம். சுகன்யா பயங்கரமாக அப்படியே அவங்க மேலே எந்த தப்பும் இல்லாத மாதிரி மாற்றி விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னாச்சு, எங்கே போயிருக்கா பாருங்க, எல்லாரும் தேடுங்க அப்படின்னு தேடுறாங்க. பொண்ணை காணோம் பொண்ணை காணோம்னு ஃபுல்லாகவே வந்து பரவிருச்சு. அந்த வீட்டில் இருந்த அத்தனை சொந்தக்காரங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு அமைதியாக அப்படியே நிற்கிறாரு. அவருக்கு என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னு ஒன்றுமே புரியல. என் பொண்ணு தப்பு பண்ணியிருக்க மாட்டா, என் பொண்ணெல்லாம் எங்கேயும் ஓடி போயிருக்க மாட்டா அப்படின்லாம் சொல்கிறாங்க. எதிர்த்த வீட்டில் குமார் இருக்கிறான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. இதோ பார்க்குறேன் அப்படின்னு ஓடி போயிட்டு அங்கே தேடுறாங்க. ரொம்பவே உண்மையாகவே வந்து இவங்களுக்காக யோசிக்கிறவங்க மாதிரி நடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவங்களும் சுகன்யா மேலே சந்தேகப்படுறதில்ல, காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சரவணனுக்கு ஐடியா வருது. போய் செக் பண்ணுறாங்க. முன்வாசல் வழியாக எதுவுமே நடக்கலை. சரி பின்வாசல் வழியாக இருக்கிற அந்த கேமராவில் பார்க்கலாம் அப்படின்னும் போது அரசி தனியாக தான் போயிருக்காங்க. சுகன்யா அந்த கேமரா இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நின்றுட்டாங்க. அரசியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அரசி தான் போயிருக்கா, எங்கேயோ போயிருக்கா அப்படின்னு போய் ரொம்ப நேரம் ஆச்சு வரவே இல்லை, அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேற எங்கேயாவது போகிற வழியில் கடைகளில் எங்கேயாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குமா, சிசிடிவி கேமரா இருக்கா அப்படின்லாம் சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த நேரத்துக்கு அவங்கள போய் எழுப்பி கேட்டுட்டு இருக்க முடியுமா? அவ்வளோதான், ஊரோட மானம், அதாவது ஊர் முன்னாடி நம்ம மானமே போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துட்டு நான் வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் அரசியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாரு. அப்போ ராஜி நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்ட்டு, எப்படியும் குமார் தான் இந்த வேலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு நம்ம அரசி ராஜி சொல்கிறாங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்னு, அதாவது சுகன்யா தான் சொல்கிறாங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் உங்க கூட வரேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கமும், நம்ம மீனாவும் செந்திலும் ஒரு பக்கமும் போகிறாங்க. சரவணனும் பழனியும் ஒரு பக்கம் போகிறாங்க. பாண்டியன் அப்படியே இடிஞ்சு உட்காந்து வர அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தண்ணி கொடுத்தா கூட குடிக்க மாட்டுறாரு, அந்த அளவுக்கு வேதனையில் இருக்காரு. கோமதி அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன யார் என்ன பேசினாலும் அது காதில் கூட விழுகலை. என் பொண்ணை காணுமே, என் பொண்ணு என்ன நிலைமை இருக்கான்னு தெரியலையே, அவள் இந்த கல்யாணத்துக்கு முழு சம்மதம்னு சொன்னாலே அப்படின்லாம் சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜியும் ஒரு பக்கமாகவும் இவங்க ரெண்டு பேரும் பேர் பேராக வந்து தனித்தனியாக போய்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஒரு ஐடியா வருது. ஒருவேளை குமார் இதுக்கு முன்னாடி அம்பா சமுத்திரத்துக்கு வந்தான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பானான்ட்டு. அப்படி தெரிஞ்சிருந்தா அவன் வீட்டுக்குள்ளே வர்றது தெரிஞ்சிருக்கும்ல, அவன் வரலை, அரசி தான் போயிருக்கா, எனக்கு என்னமோ அரசி மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு செந்திலும் சொல்கிறாரு. சேச்சே அரசி அந்த மாதிரி பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அரசி வந்து அம்பா சமுத்திரத்துக்கு அவன் குமார் வரும்போது அவள் ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிட்டா, அவன் வேண்டான்னு தான் நினச்சாலே தவிர அவன் கூட ஓடி போயிடணும்னு நினைக்கல, கண்டிப்பாக அவள் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. ராஜியும் கதிரும் அதை தான் பேசிக்கிறாங்க. பட் எனக்கு நீ என்ன சொல்ல வந்த என்கிட்ட எல்லாரும் முன்னாடி சொல்லலை, இங்கேயாவது சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவன் எது பண்ணாலும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பான், அரசி எங்கே இருக்கா அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா நமக்கு துப்பு கொடுப்பாளா அப்படின்றாங்க. அவன் கடத்தி தான் இருப்பான்னு நீயே சொல்றியா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. 100% அவன் கடத்தி தான் இருக்கணும், அரசியாக போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ தானே வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா, எப்படி நீ அவன் கடத்திருப்பான், அவளா போயிருக்க மாட்டான்னு சொல்கிற அப்படின்றாங்க நம்ம கதிர். அப்போ செந்தில் இருந்து இது நம்ம ராஜி இருந்துட்டு நீங்கள் வேணா பாருங்க, அரிசி கிடைச்சதுக்கப்புறம் அவள் சொல்லுவா, அப்போ தான் உங்களுக்கு உண்மை தெரியும் அப்படின்றாங்க. ஆனால் அரிசி சொல்கிறத எல்லாரும் நம்பணும்ல அப்படின்றாங்க. நம்ம தாங்க நம்ப வைக்கணும். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அவர் எங்கள் அப்பாவோட கோடவுன்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக அந்த கோடவுனில் எதுலையாவது ஒன்றுத்துல தான் அரிசியாக அவன் கடத்தி வச்சிருப்பான் அப்படின்னு. எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்படி தான் தோணுது, ஏன்னு தெரியல, ஏன்னா அவன் எந்த தப்பு பண்ணாலும் இந்த மாதிரி மாட்டிக்கிற மாதிரி தான் பண்ணுவான், அந்த அளவுக்கெல்லாம் அவனுக்கு தெளிவு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ஒரு ஒரு கோடவுனாக தேடுறாங்க. லாஸ்ட்டாக ஒரு கோடவுன் இருக்குது, அங்கே தான் அரசியும் இருக்காங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கோடவுனில் தேடுறதை விட்டுட்டு அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸு அந்த ரிலேட்டடாக ஏதாவது சர்ச் பண்ணுவோமா, அவங்க ஒருவேளை சம்மந்தப்பட்டு நம்ம ராஜி போயிருந்தான்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் தானே இருப்பாங்க, கோவிலில் இல்லை கல்யாண மண்டபத்தில் இந்த மாதிரி தானே எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க முன்னாடியே கோயிலில் போய் அமைதியாக இரு, நீ லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காத, சரி ஓகே நீ சொல்கிற மாதிரியும் தேடலாம், இங்கே அரசி இல்லைன்னா நீ சொல்கிற மாதிரி தேடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ரெஜிஸ்டர் பண்ணுற இடத்துல அந்த பசங்கள்லாம் தெரியும், நான் அவங்ககிட்டலாம் பேசுகிறேன்னு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாரு, ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்ப்போம், அங்கே இல்லையா அதுக்கப்புறமா வேணால் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோடனை சுற்றி ஒரு 4-5 பசங்க உட்காந்து, அதாவது காலி பசங்க உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடா இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஏன்னா முத்துவேலோட பொண்ணு தான் ராஜி அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க கிட்ட வந்து அவங்களால ரூடாக பேசிக்க முடியல. எங்கள் அண்ணன் உங்கள் கூட தானே சுற்றிக்கிட்டு இருப்பான், எங்கே அவன் அப்படின்றாங்க. அவன் வீட்டுக்கு போயிருக்கான், வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா குமார் வந்து உள்ள அரசி கூட இருக்காரு. இவங்க பயப்படுறாங்க, ஒருவேளை இங்கே தான் அரசி இருப்பாளோன்னு சொல்லி நீங்கள் என்னடா கள்ளத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இங்கே பாரு, ஏதோ குமாரோட தங்கச்சின்றதுனால தான் அமைதியாக இருக்கும், என்ன அடாப்புடா வாடி போட வாடா போடான்னு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து கதிர்க்கம் வந்து அவங்க போதையில் இருக்கிறதுனால சும்மா 4 தட்டு தட்டுறாங்க, அப்படி மயங்கி விழுறாங்க. எங்கடா குமார் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ள அப்படின்னு ஒருத்த மட்டும் சொல்லிடுறான். அதுக்கப்புறமா ஷட்டரை வந்து தட்டுறாங்க. யார் தட்டுறதுன்னு தெரியாது இல்லை குமாருக்கு, இவங்கள யாரோ தட்டுறாங்கன்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணிட்டு ஏண்டா மெதுவாக தட்ட மாட்டீங்க அப்படின்றாரு. கரெக்டாக முன்னாடி வந்து நம்ம ராஜியும் கதிரும் நிற்கிறாங்க. உடனே ஓட ஆரம்பிக்கிறாரு. நம்ம கதிர் வந்து பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு ராஜி பக்கத்தில் போய், ராஜி வந்து அரசி பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. என்ன நடந்துச்சு, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்றாங்க. வீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா நான் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்களா, எல்லாருமே நான் ஓடி போயிட்டேன்னு நினச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அரசி அழுகுறாங்க. இவன் என்னை கடத்திட்டு வந்துட்டான் அண்ணி அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க அரசி. ஒன்றும் இல்லை, அதான் வந்துட்டோம்ல, நாங்கள் பார்த்துட்டோம்ல, ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கையில் இருக்கிற கட்டெல்லாம் அவுத்து நம்ம குமாரை அங்கே கட்டி வச்சுட்டு அந்த லாக் சாவியை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு அரசியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் பின்வாசல் வழியாகவே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ சுகன்யாவுக்கு தெரியும் எங்கே இருக்காங்க, எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அவங்கள காப்பாற்றணும், சுகன்யா தான் வந்து அவங்கள காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். சக்திவேலுக்கு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் இங்கே நடக்கிற கலவரத்தில் அவங்களால நகரக்கூட முடியல. எல்லாரும் அரசி வந்த உடனே எங்கே போயிருந்த எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியன் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு அரசியை. அப்பா நான் ஓடி போகலப்பா, நான் ஓடி போகலப்பா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியும்டி நீ ஓடி போயிருக்க மாட்டேன்னு நம்ம கோமதியும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, என்னை அவன் கடத்திட்டான், நான் வந்து நைட்டு ஃபுல்லாக அவன் கூட இருந்தேன்னா நீங்கள் எல்லாரும் என்னை தப்பாக பேசுவீங்க, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா உங்களுக்கும் ஏதாவது ஆகிடும், நீங்கள் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவன் என்னை கடத்தினே சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அழுகுறாங்க. எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. ஆனால் சுகன்யா இதுக்கு பின்னாடி இருக்காங்கங்கிற விஷயத்த மட்டும் நம்ம அரசி ஏன் சொல்லலை அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு உள்ளவே நம்ம சுகன்யா வந்துட்டு எப்படியோ உன்னை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு நிற்கிறாங்க. நம்ம சுகன்யாவை பற்றி சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, அப்படி தானே அவங்க இங்கே ட்ராமா பண்ணி வச்சுருக்காங்க, அதனால போக போக கவனிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரி ஓகே, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் பண்ண வந்துட்டே இருக்கு, எல்லாரும் ரெடி ஆகுங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி அரசியை கூட்டிட்டு மண்டபத்துக்கு கிளம்பிட்டாங்க இங்கே. ஆனால் இந்த பக்கம் குமார் கோடவுனில் இருக்காரு. சுகன்யா இருந்துட்டு நான் இங்கே இருக்காவா வீட்டில், காலையில் வரவா அப்படின்றாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு தெரியல, தலை வலிக்குது, ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, அங்கே வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாது, இங்கே இருந்துட்டு காலையில் வரவா அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்குறாங்க. அப்போ தான் கோமதி இருந்துட்டு, நீ அத்தை முறை மாமா ஒய்ஃபில் எங்கள் அண்ணனும் அண்ணியும் அவங்க யாருமே வர முடியாது, நீயும் தம்பியும் தான் இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தானே எல்லாத்தையும் முன்ன நின்று பண்ணணும், உங்களுக்கெல்லாம் நிறைய முறை இருக்குது செய்ய வேண்டியது, தயவு செஞ்சு வா, நடந்த குழப்பத்தில் இதை என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியல முன்னாடியே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அத்தாச்சி, நாங்கள் நகை கூட எதுவும் வாங்கி வைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முறைன்னா கூட இருந்து மண்டபத்தில் எல்லாத்தையும் பண்ணுறது, நலங்கு விஷயமா இருக்கட்டும், அரசி பக்கத்தில் நிற்கிறதா இருக்கட்டும், அரசியை மேடைக்கு கூப்பிட்டு போகிறது எல்லாமே பழனியும் நீயும் தான் செய்யணும் அப்படின்லாம் சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு போயிடுறாங்க. குமார் அங்கே அடிச்சு வச்சவர் அங்கேயே தான் இருக்காரு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குமாரை பற்றி எல்லா விஷயத்தையும் ரிவீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு அமைதியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு குமார் அங்கேருந்து தப்பிச்சு வந்து அரசி தான் கூட இருந்த விஷயத்தையோ இல்லை வேற ஏதாவது பண்ணியோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு. இல்லை சுகன்யாவே வச்சு குமாரை காப்பாற்றப்பட்டு அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களா என்னன்னு தெரியல. பட் கல்யாணம் நடந்துடணும் சதீஷ் கூடவே நம்ம அரசிக்கு. அதுக்கப்புறம் குமார் மூக்கு உடஞ்சி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா மட்டும்தான் கதை நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.